எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொட்டுக்கடலை உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட கொடுக்கலாம். பொட்டுக்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா 10 டேஸ் கூட ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா நம்ம பாகு எடுத்து தான் செய்கிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்க ஏதாவது கப்பை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பொருட்களையும் அதிலே அளந்துக்கோங்க. இதை கடாயில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான தீயிலேயே வறுத்துக்கோங்க. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலேயே அரை கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அளந்து அதே கப் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கரையிறதுக்குள்ளே மற்ற பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். இந்த கடலை உருண்டை பிடிக்கிறதுக்கு மாவு தேவை. அதுக்கு நான் 1/4 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்து வறுத்துருக்கேன். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க பவுடராக. ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் தான் நம்ம பாகு செக் பண்ண போகிறோம். அதே மாதிரி எந்த தட்டில் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோமோ அந்த தட்டுலேயும் நெய் தடவி எடுத்துக்கோங்க. இது கரைஞ்சிருக்கு. இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வடிகட்டி மறுபடியும் கடாயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாகுலாம் எடுக்கும்போது அடிகனமான பாத்திரம் தாங்க யூஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுலேருந்து ஒரு 2 ட்ராப்ஸ் எடுத்து அந்த தண்ணி சேர்த்த கப்பில் சேர்த்து பாருங்க. அது கரைஞ்சி ஓடுது அப்படின்னா பாகு ரெடி ஆகலைன்னு அர்த்தம். கையில் எடுத்து உருண்டை பிடிக்க வரணும். பால் மாதிரி உருட்டை வந்ததுன்னா பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பால் மாதிரி வருது பாருங்க. இது மாதிரி உருட்டை வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஃபுல்லாக லோ பண்ணிடுங்க. லோவை வச்சுட்டு அது கூடவே பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. தீ அதிகமாக வச்சிங்கன்னா பாகு முறிஞ்சிடும், அப்புறம் உருண்டை பிடிக்க வராது. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து ஒன்று திரண்டு வரணும். அந்த வெள்ளை பாகோடு இந்த உடச்ச கடலை நல்லா கலந்து வரணும். இன்னும் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா உதிர உதிர ஆகிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க. மாவு பக்கத்தில் எடுத்துக்க வச்சுக்கோங்க. இப்போ நெய் தடவின பிளேட்டில் கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுங்க. எந்த சைஸ்க்கு நம்ம உருண்டை பிடிக்க போகிறோமோ அந்த சைஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக எடுத்து வச்சா நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. அரைச்சி வச்ச மாவில் கையில் தடவிக்கோங்க. இது ரொம்ப சுடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த ஸ்டேஜில்.
உங்களுக்கு மாவு போட்டும் சூடு தாங்க முடியலன்னா வேணா நெய் கூட கொஞ்சம் தடவிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிறதுலேருந்து எடுத்து வச்சு இப்படி கையில் வச்சு உருட்டிக்கோங்க. ரொம்ப சுடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது செய்யும்போது குழந்தைங்கள பக்கத்தில் சேர்த்துறாதீங்க, கை சுட்டுடுங்க. அவ்வளோதான். இது மாதிரி எடுத்து மாவு தடவிக்கோங்க. மறுபடியும் இதே ஸ்டெப்பையே திரும்ப திரும்ப பண்ணணும். அவ்வளோதாங்க. மாவு தடவி மாவு தடவி எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. மீதமுள்ள எல்லாத்தையுமே இதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நாளைக்கு.